இன்றைக்கி பால் கடம்பு பண்ணலாம். அது வந்து சீம்பால் கிடச்சிருக்குது. சீம்பால் உங்களுக்கும் கிடச்சிது அப்படின்னா விட்டுடாதீங்க. நான் பாதி பால் வந்து பால்கோவா மாதிரி பண்ணிட்டேன், அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். நான் மீதி இருக்கிற பாலில் ஒரு அரை லிட்டர் பால் இருக்கும். அதில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது சர்க்கரை போட்டு, நான் நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கலந்து வரட்டும். நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வந்து ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது கூட மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நமக்கு காரம் நிறையா வேணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லை காரம் குழந்தைங்கள்லாம் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கால் டீஸ்பூனோ அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஆனால் அது போட்டு சாப்பிட்டா நமக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த காரம், அந்த இனிப்பு அதெல்லாம் பா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாசனைக்கு ஒரு கால் டீஸ்பூனு ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு வடிகட்டிடலாம் நம்ம. இல்லைன்னா அப்படியே அடியில் போய் தங்கிடும் அந்த மிளகெல்லாம், நம்ம சாப்பிடும்போது கடிப்படும் வாயில். அதனால் வந்து வடிகட்டிடணும். கொஞ்சம் நேரம் அப்படியே க சர்க்கரை கரையிற வரைக்கும் இருந்ததுன்னா அதில் இருக்கிற காரம்லாம் கொஞ்சம் இறங்கிக்கும். அதனால தான் நம்ம முன்னாடியே போட்டுறது சர்க்கரை கரையும் போதே. இப்போ இட்லி பானையில் ஒரு ஸ்டாண்டு போட்டு தண்ணி விட்டு வச்சுருக்கேன். அது தண்ணி கொதி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே இதை வடிகட்டிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு வடிகட்டிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு வடிகட்டினா தான் அதில் இருக்கிற சக்கையெல்லாம் வந்து நமக்கு தங்கிடும் வடிகட்டியில். இப்போ நல்லா வடி வடிச்சு வடிகட்டியாச்சு. இப்போ இந்த பாத்திரத்தை எடுத்து அந்த இட்லி பானையில் வச்சிடலாம். அந்த ஸ்டாண்டு மேலே அந்த ஸ்டாண்டு மேலே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். உள்ளேயே அந்த பாலுக்கு வந்து ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். இல்லைன்னா தண்ணி வந்து ஆவி தண்ணி வந்து அதில் விழுந்துடும். அதனால தான் ஒரு துணி ஒரு துணி கூட போட்டுக்கலாம் நம்ம. அதனால் வந்து நான் தட்டு போட்டு மூடுறேன். பாலில் படாத மாதிரி துணி போட்டு மூடணும். அது சில பேருக்கு செட் ஆகாது. அதனால் நான் உங்களுக்கு தட்டு போட்டு நான் மூடி காட்டுறேன். தட்டு போட்டு மூடிட்டு இட்லி பானை மூடியும் நல்லா மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுக்கலாம். என்ன பால் இல்லையா, அது தண்ணியாக இருக்கும். அதனால் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து பார்த்தோம்னா எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நம்ம கத்தியால் குத்தி விட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க பாலாக இருந்ததுன்னா கத்தியில் கண்டிப்பாக ஒட்டிடும். அந்த சொட்டும் அப்படியே நம்ம குத்தி பார்க்கும்போது இப்போ வந்து நமக்கு அந்த சொட்டல் இல்லை, நல்லாவே வெந்திருக்குது. பதினஞ்சு நிமிஷம் வெந்ததுனால நல்லாவே வெந்திருக்குது. இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் எடுத்துட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுக்கலாம். ஆற விட்டுட்டு நம்ம ஓரமெல்லாம் கொஞ்சம் கத்தியாலேயோ ஸ்பூனாலேயோ எடுத்து அந்த கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தட்டில் கொட்டிக்கலாம். தட்டில் கமுத்து விட்டோம் அப்படின்னா அப்படியே லட்டு மாதிரி வந்து விழுந்துடும்.
அப்போ இந்த ஓரமெல்லாம் வந்து நம்ம கத்தியை விட்டு தேய்ச்சி எடுத்துடலாம். அப்படியே கத்தியாலேயோ ஸ்பூனாலேயோ நம்ம ச நம்ம நைஸாக இருக்கிற ப இப்போ கா கரண்டி காம்பு சைடு கூட நம்ம வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கிட்டுக்கலாம். கட் பண்ணி விட்டுட்டு நம்ம தட்டில் கமுத்து விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து விழுந்துடும். நல்லா வெந்ததுனால தான் விழுகும். வேகலை அப்படின்னா பாலாக இருந்தது அப்படின்னா தண்ணி மாதிரி ஓடி வந்துடும். பாதி வெந்து பாதி வேகலை அப்படின்னாலும் அந்த பால் வந்து அப்படியே தண்ணியாக ஓடி வரும். இப்போ நம்ம கத்தியால் கட் பண்ணிக்கலாம், ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நம்ம எத்தனை எந்த எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம் இந்த கடம்பை. ஆனால் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்லேயே நம்ம கடம்பு செஞ்சுக்கலாம். இருந்தாலும் கூட இந்த மாதிரி சீம்பாலில் செய்கிற கடம்பு வந்து அவ்வளோ நல்லா இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. அதனால் யாராவது கொடுத்தாங்கன்னா வேண்டான்னே சொல்லாதீங்க. வாங்கி அதை எப்படி எந்த வழியிலனாலும் அதை யூஸ் பண்ணிவிடுங்க. பால்கோவா மாதிரியும் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கடம்பு மாதிரி செஞ்சியும் சாப்பிட்டுக்கலாம். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கையில் எடுக்கும்போதே உடையுது. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அப்படியே ஜல்லு மாதிரி ஜல்லு மாதிரியே இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சக்கரை உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் அதிகமாக போட்டுக்கலாம், அதனால் தப்பு கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.